நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம வீடியோவில் பார்க்கக்கூடிய மாடு பார்த்துட்டிங்கன்னா ரெண்டு பல் தலையீத்து மாடுங்க. நல்ல ஒரு ஹெச்எப்பில் நல்ல ஒரு குவாலிட்டியான மாடுன்னு சொல்லாங்க. நல்ல மடி எடுத்துருக்குதுங்க. தற்போதைக்கு வந்து நிறை மாதம் வந்து சினையாக இருக்குதுங்க. இன்னுமே வந்து கன்று போடுறதுக்கு அதிகபட்சமாக ஒரு வாரத்துலேருந்து ஒரு 10 நாள் பக்கமாக டைம் எடுக்குங்க. நல்ல நீட்டமான காம்புங்க. சுழின்னு பார்த்துட்டிங்கன்னா தெளிவாக இருக்குதுங்க. சுழி சுத்தமான மாடுங்க. ரெண்டே பல் தான் போட்டிருக்குதுங்க. தலையீத்துலேயே வந்து ஒரு அதிகப்படியான கறவைத்திறன் வந்து எதிர்பார்க்கலாங்க. நல்ல மடிசெட் அமைப்புங்க. நல்ல பேட்ச் கொண்ட ஒரு ஹெச்எப்பில் சேரக்கூடிய ஒரு கிராஸ் பீடான மாடுங்க. ரெண்டே பல் தான் போட்டிருக்குதுங்க. விற்பனைக்காக வந்துருக்கக்கூடிய இடம் பார்த்துட்டிங்கன்னா புதுக்கோட்டை மாவட்டம், புதுக்கோட்டை டவுன் கலெக்டரேட் ஆஃபீஸ் அருகாமையிலே விற்பனைக்காக இருக்குதுங்க. விற்பனையாளரோட கான்டாக்ட் நம்பர் வந்து வீடியோலே கொடுத்துருக்குறேங்க. மாட்டுக்கார் தரப்புலேருந்தே டிரான்ஸ்போர்ட் ஃபெசிலிட்டி வந்து பண்ணி கொடுக்குறாங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை பார்த்துட்டிங்கன்னா 67,000 வந்து விலை சொல்லியிருக்கிறாங்க. ஒரு சிறு தொகை முன்பின் அனுசரித்து கொடுக்கறதுக்கான வாய்ப்பு கொடுக்குதுங்க. விருப்பப்படக்கூடிய நண்பர்கள் டிஸ்பிளேல கொடுத்துருக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி பேசி வாங்கிக்கோங்க. ரெண்டு பல் தலையீத்து hf மாடுங்க.